இன்றைய கேள்விக்கு செல்வதற்கு முன்னால் கேள்வி கேட்பது குறித்த ஒரு முக்கியமான ஒரு அறிவித்தலை தந்துவிட்டு கேள்விக்கு செல்லலாம். அது என்ன அறிவித்தல் என்று சொன்னால், நாம் குறிப்பிட்டிருக்கின்ற அந்த வாட்ஸ்அப்புடைய எண்ணுக்கு வரக்கூடிய கேள்விகளை ஒவ்வொன்றாக எடுத்து அதில் இருந்து தான் நம்ம பதில் சொல்வதற்குரிய கேள்விகளை நம்ம வரிசைப்படுத்தி தொகுத்து கொண்டு உங்களுக்கு பதில் சொல்லி கொண்டிருக்கிறோம். இப்படி வந்திருக்கிற கேள்விகளை பார்க்கும் பொழுது ஒரு 80% கேள்விகள் ஏற்கனவே பதில் சொல்லப்பட்ட கேள்விகளாகத்தான் இருக்கின்றன. அந்த மாதிரி கேள்வி எடுத்தவொன்னு என்ன செய்வோம் என்று கேட்டால், பதில் சொல்லப்பட்ட கேள்வின்னு சொன்னால் அதை நம்ம லைவுக்கு எடுத்துக்கொள்ள முடியாது, ரிப்பீட்டாக போயிடும். அதே நேரத்தில் கேள்வி கேட்டவங்களுக்கும் விளக்கம் சொல்லி ஆகணும் என்பதற்காக என்ன செய்கிறோம் என்று கேட்டால், பதில் சொல்லப்பட்ட கேள்வின்னா அந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்லப்பட்டுச்சு, அது குறித்து என்னென்ன மாதிரியான விளக்கங்கள்லாம் தரப்பட்டுச்சோ அந்த லிங்கை எல்லாம் எடுத்து அதை கேள்வி கேட்டவருக்கு டைரக்டாக அனுப்பிடுவோம். கேள்வி கேட்குறவங்களுக்கு என்ன செய்யணும், சொல்லப்பட்டதை பற்றி கேட்டாங்கன்னு சொன்னால் இது ஏற்கனவே சொல்லப்பட்ட காரணத்தினால் அதை லைவ்ல சொல்லும் பொழுது திரும்ப திரும்ப கூறுதலாக இருக்கும் என்ற காரணத்தினால் ஏற்கனவே சொல்லப்பட்ட பதிலை அதனுடைய லிங்குகளை கட்டுரையாக இருந்தால் கட்டுரை, வீடியோவாக இருந்தால் வீடியோவை என்ன செஞ்சிடறோம், அனுப்பிடுவோம். இப்படி அனுப்பும் பொழுது ஒவ்வொன்றையும் எடுத்து அதுக்கு பதில் அனுப்புவதற்கு லிங்கு எல்லாம் தேடி எடுத்து அனுப்புகிறோம்ல. இப்படி ஒரு நாள் பூரா செலவழிச்சா கூட ஒரு 100 கேள்வியை தான் எடுத்துக்கொள்ள முடியும். அந்த 100ல் ஒரு 20 தான் தேரும். ஒரு 80 கேள்விகள் என்னவா இருக்கும்னா சொல்லப்பட்ட கேள்வியாக இருக்கும். அதனால நீங்கள் சொல்லப்பட்ட கேள்வியாக இருக்கிறதுனால இந்த நேயர்களுக்கு சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், நீங்கள் ஒரு கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நம்முடைய வெப்சைட் இருக்குது, onlinepj.in என்ற வெப்சைட் இருக்கிறது, onlinepjpj.co.in என்ற ஒரு வெப்சைட் இருக்கிறது. அது மாதிரி பிஜே அஃபீஷியலுங்கிற பேரில் ஒரு யூடியூப் தளம் ஒன்று இருக்கிறது. ஃபேஸ்புக்கும் இருக்கிற, ஃபேஸ்புக்கில் கொஞ்சம் தேடி எடுக்கிறது சிரமமாக இருக்கும். யூடியூப்பும் இருக்கிறது. அந்த யூடியூப்பில் போய் என்ன செய்யலாம்னு கேட்டால், நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்களோ அதுக்கு அதில் பதில் இருக்கான்னு நீங்கள் அடித்து பார்த்தா வந்துடும். ஃபைண்ட் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் எடுத்து அந்த பதிலை நீங்களே பார்த்து கொள்ளலாம். அதுலேயும் இல்லாதவற்றை நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால், அதாவது கேட்காத கேள்விகளாகவே நமக்கு பெரும்பாலும் வந்து கொண்டே இருக்கும். யூடியூப்பில் கூட என்னன்னு கேட்டால் அந்த பிளேலிஸ்ட்டுன்னு நம்ம தலைப்பு கொடுத்துருக்குறோம். சும்மா வீடியோக்களை போடாமல் தொழுகை சட்டங்கள், தொழுகை நேரங்கள், கடமையான தொழுகைகள், சுன்னத்தான தொழுகைகள், இரவு தொழுகை, தஹஜ்ஜத் தொழுகை, வித்திரு தொழுகைன்னு பிளே லிஸ்ட்டு கொடுத்துருக்குறோம். அந்த லிஸ்ட்டில் எடுத்தீங்கன்னா அது சம்பந்தமான விஷயங்கள் பூரா அதில் இருக்கும். தொழுகையாக இருந்தாலும் சரி, நோன்பாக இருந்தாலும் சரி, ஜக்காத்தாக இருந்தாலும் சரி, உணவுகளாக இருந்தாலும் சரி, கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே தலைப்பு கொடுத்துருக்கோம் பிளே லிஸ்ட்டுண்டு. அந்த பிளே லிஸ்ட்டுக்குள்ளே ஒரு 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 பிளே லிஸ்ட்டில் 100 இருக்கும், 200 இருக்கும், 50 இருக்கும். அதில் என்ன எத்தனை ஆர்டிக்கல் போட்டிருக்கிறோமோ எல்லாமே இருக்கும். அந்த பிளேலிஸ்ட் வாரியாக நீங்கள் தேடினீங்கன்னு சொன்னால் ஈஸியாக உங்களுக்கு என்ன செஞ்சிடறேன், அந்த தேடி எடுக்க முடியும். அப்படி தேடி எடுத்து விட்டு நீங்களே அந்த பதிலை அந்த ஆன்லைன் பிஜேயிலே நீங்கள் தேடி எடுத்துக்கொள்ளலாம். எப்படி தேடி எடுப்பது என்பதற்கு கூட நம்ம வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கிறோம். அந்த வீடியோ அடிப்படையில் நீங்கள் தேடி எடுத்துக்கொள்ளலாம். அதுலேயும் கிடைக்காத போது நீங்கள் கேள்வி அனுப்புனீங்கன்னு சொன்னால் நம்ம கேள்வியுடைய வரத்து வந்து புது கேள்விகளாக வந்துக்கிட்டு இருக்கும். எங்களுக்கு ஒரு நாளை தேடி எடுக்க 20 கேள்வி எடுப்பதற்கு ஒரு நாள் செலவழிக்க வேண்டியிருக்கு. அந்த நீங்கள் அனுப்புன கேள்விகள்லேருந்து எடுத்தால் ஒன்று ஒன்றா பார்த்தா இது சொன்னதாக இருக்குது, சொன்னதாக இருந்தாலும் இதுக்குரிய பதில் அனுப்புவோம்னு சொல்லி தேடி எடுத்து அனுப்புகிறோம். அடுத்த கேள்வியை பார்த்து அதுவும் சொன்னதாக இருக்கிறது, அடுத்த கேள்வி பார்த்து அதுவும் சொன்னதாக இருக்கிறது. அந்த வாரத்துக்கு தேவையான கேள்விகளை பிரித்து எடுப்பதற்கு ஒரு நாளோ 2 நாளோ செலவழித்தால்தான் அந்த கேட்காத கேள்விகளை பிரித்து எடுக்க முடிகிறது. அந்த சிரமத்தை குறைப்பதற்கு அப்படி செஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் இனி அனுப்பக்கூடியவங்க அந்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி இது இருக்குது, ஆல்ரெடி சொல்லப்பட்டு இருக்குதான்னு பார்த்துட்டீங்கன்னு சொன்னால் நீங்களே தெரிஞ்சுக்கிறவங்க. இது ஒரு ஆலோசனையாக உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம்.